ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். கேசவன் தமர்
கேசவன் தமர் கேசவன் தமர் கேசவன் தமர்.
கீழ்மேல் எமரேழ் எழு பிறப்பும்
கீழ்மேல் எமர் ஏழ் ஏழு பிறப்பும் கீழ்மேல் எமர் ஏழ் ஏழு பிறப்பும் கீழ்மேல் எமர் ஏழ் ஏழு பிறப்பும்.
மாசதிர் இது பெற்று
மாசதிர் இது பெற்று மாசதிர் இது பெற்று மாசதிர் இது பெற்று.
நம்முடை வாழ்வு வாய்க்கின்னவா
நம்முடை வாழ்வு வாய்கின்றவா நம்முடை வாழ்வு வாய்கின்றவா நம்முடை வாழ்வு வாய்கின்றவா.
ஈசனென் கருமாணிக்கம்
ஈசன் என் கருமாணிக்கம் ஈசன் என் கருமாணிக்கம் ஈசன் என் கருமாணிக்கம்.
என் செங்கோலக் கண்ணன் விண்ணோர் நாயகன்
என் செங்கோல் கண்ணன் விண்ணோர் நாயகன் என் செங்கோலக் கண்ணன் விண்ணோர் நாயகன் என் செங்கோலக் கண்ணன் விண்ணோர் நாயகன்.
எம்பிரான் எம்மான்
எம்பிரான் எம்மான் எம்பிரான் எம்மான் எம்பிரான் எம்மான்.
நாராயணனாலே
நாராயணனாலே நாராயணனாலே நாராயணனாலே.
நாரணன் முழுவேள் உலகுக்கும் நாதன்
நாரணன் முழு ஏழ் உலகுக்கும் நாதன் நாரணன் முழு ஏழ் உலகுக்கும் நாதன் நாரணன் முழு ஏழ் உலகுக்கும் நாதன்.
வேதமயன்
வேதமயன் வேதமயன் வேதமயன்.
காரணம் கிரிசை கருமம் இவை
காரணம் கிரிசை கருமம் இவை காரணம் கிரிசை கருமம் இவை காரணம் கிரிசை கருமம் இவை.
முதல்வன் எந்தை
முதல்வன் எந்தை முதல்வன் எந்தை முதல்வன் எந்தை.
சீரணங்கு அமரர் பிறர் பலரும்
சீரணங்கு அமரர் பிறர் பலரும் சீரணங்கு அமரர் பிறர் பலரும் சீரணங்கு அமரர் பிறர் பலரும்.
தொழுதேத்த நின்னு
தொழுது தொழுது ஏத்த நின்னு தொழுது ஏத்த நின்னு தொழுது ஏத்த நின்னு.
வாரணத்தை மறுப்பொசித்த பிரான்
வாரணத்தை மறுப்பு ஒசித்த பிரான் வாரணத்தை மறுப்பு ஒசித்த பிரான் வாரணத்தை மறுப்பு ஒசித்த பிரான்.
என் மாதவனே
என் மாதவனே என் மாதவனே என் மாதவனே.
மாதவன் என்றதே கொண்டு.
மாதவன் என்றதே கொண்டு மாதவன் என்றதே கொண்டு மாதவன் என்றதே கொண்டு.
என்னை இனி இப்பால் பட்டது.
என்னை இனி இப்பால் பட்டது என்னை இனி இப்பால் பட்டது என்னை இனி இப்பால் பட்டது.
யாதவங்களும் சேர்கொடேன் என்ன.
யாது அவங்களும் சேர்கொடேன் என்ன யாது அவங்களும் சேர்கொடேன் என்ன யாது அவங்களும் சேர்கொடேன் என்ன.
என்னுள் புகுந்திருந்து.
என்னுள் புகுந்து இருந்து என்னுள் புகுந்து இருந்து என்னுள் புகுந்து இருந்து.
தீதவம் கெடுக்கும் அமுதம்.
தீது அவம் கெடுக்கும் அமுதம் தீதவம் கெடுக்கும் அமுதம் தீதவம் கெடுக்கும் அமுதம்.
செந்தாமரை கண் புன்னம்.
செந்தாமரை கண்குன்னம் செந்தாமரை கண்குன்றம் செந்தாமரை கண்குன்றம்.
கோதவமில் என் கண்ணர் கட்டி.
கோது அவம் இல் என் கண்ணற் கட்டி கோது அவம் இல் என் கண்ணற் கட்டி கோது அவம் இல் என் கண்ணற் கட்டி.
எம்மான் என் கோவிந்தனே.
எம்மான் என் கோவிந்தனே எம்மான் என் கோவிந்தனே எம்மான் என் கோவிந்தனே.
கோவிந்தன் குடக்கூத்தன்.
கோவிந்தன் குடக்கூத்தன் கோவிந்தன் குடக்கூத்தன் கோவிந்தன் குடக்கூத்தன்.
கோவலன் என்னென்னே குனித்து.
கோவலன் என்றென்றே குனித்து கோவலன் என்றென்றே குனித்து கோவலன் என்றென்றே குனித்து.
தேவும் தன்னையும்.
தேவும் தன்னையும் தேவும் தன்னையும் தேவும் தன்னையும்.
பாடியாடத் திருத்தி.
பாடியாடத் திருத்தி பாடியாடத் திருத்தி பாடியாடத் திருத்தி.
என்னை கொண்டு என் பாவம் தன்னையும் பாரக் கைத்து.
என்னை கொண்டு என் பாவம் தன்னையும் பாரக் கைத்து என்னை கொண்டு என் பாவம் தன்னையும் பாரக் கைத்து என்னை கொண்டு என் பாவம் தன்னையும் பாரக் கைத்து.
எமர் ஏழ் எழுபிறப்பும்.
எமர் ஏழு ஏழு பிறப்பும் எமர் ஏழு ஏழு பிறப்பும் எமர் ஏழு ஏழு பிறப்பும்.
மேவும் தன்மயமாக்கினான்.
மேவும் தன்மயம் ஆக்கினான், மேவும் தன்மயம் ஆக்கினான், மேவும் தன்மயம் ஆக்கினான்.
வல்லன் எம்பிரான் விட்டுவே.
வல்லன் எம்பிரான் விட்டுவே, வல்லன் எம்பிரான் விட்டுவே, வல்லன் எம்பிரான் விட்டுவே.
விட்டிலங்கு செஞ்சோதி.
விட்டு இலங்கு செஞ்சோதி, விட்டு இலங்கு செஞ்சோதி, விட்டு இலங்கு செஞ்சோதி.
தாமரை பாதம் கைகள் கண்கள்.
தாமரை பாதம் கைகள் கண்கள், தாமரை பாதம் கைகள் கண்கள், தாமரை பாதம் கைகள் கண்கள்.
விட்டிலங்கு கருஞ்சுடர்.
விட்டு இலங்கு கருஞ்சுடர், விட்டு இலங்கு கடு கருஞ்சுடர், விட்டு இலங்கு கருஞ்சுடர்.
மலையே திருவுடம்பு.
மலையே திருவுடம்பு, மலையே திருவுடம்பு, மலையே திருவுடம்பு.
விட்டிலங்கு மதியம் சீர்.
விட்டு இலங்கு மதியம் சீர், விட்டு இலங்கு மதியம் சீர், விட்டு இலங்கு மதியம் சீர்.
சங்கு சக்கரம் பரிதி.
சங்கு சக்கரம் பருதி, சங்கு சக்கரம் பருதி, சங்கு சக்கரம் பரிதி.
விட்டிலங்கு முடியம்மான்.
விட்டு இலங்கு முடியம்மான், விட்டு இலங்கு முடியம்மான், விட்டு இலங்கு முடியம்மான்.
மதுசூதனன் தனக்கே.
மதுசூதனன் தனக்கே, மதுசூதனன் தனக்கே, மதுசூதனன் தனக்கே.
மதுசூதனை அன்னி மத்திலேன் என்ன.
மதுசூதனை அற்றி மற்ற இலேன் என்று, மதுசூதனை அன்றி மற்ற இலேன் என்று, மதுசூன மதுசூதனை அன்றி மற்ற இலேன் என்று.
எத்தாலும் கருமமின்றி.
எத்தாலும் கருமமின்றி, எத்தாலும் கருமமின்றி, எத்தாலும் கருமம் இன்றி.
துதி சூழ்ந்த பாடல்கள் பாடி ஆட.
துதி சூழ்ந்த பாடல்கள் பாடி ஆட, துதி சூழ்ந்த பாடல்கள் பாடி ஆட, துதி சூழ்ந்த பாடல்கள் பாடி ஆட.
நின்னூழி ஊழிதொறும்.
நின்னு ஊழி ஊழிதொறும், நின்றூழி ஊழிதொறும், நின்றூழி ஊழிதொறும்.
எதிர் சூழல் புக்கு எனைத்தோர் பிறப்பும்.
எதிர் சூழல் புக்கு எனைத்தோர் பிறப்பும், எதிர் சூழல் எதிர் சூழல் புக்கு எனைத்தோர் பிறப்பும், எதிர் சூழல் புக்கு எனைத்தோர் பிறப்பும்.
எனக்கே அருள்கள் செய்ய.
எனக்கே அருள்கள் செய்ய, எனக்கே அருள்கள் செய்ய, எனக்கே அருள்கள் செய்ய.
விதி சூழ்ந்ததால் எனக்கேல் அம்மான்.
விதி சூழ்ந்ததால் எனக்கேல் அம்மான். விதி சூழ்ந்ததால் எனக்கேல் அம்மான். விதி சூழ்ந்ததால் எனக்கேல் அம்மான்.
திருவிக்கிரமனையே.
திருவிக்கிரமனையே. திருவிக்கிரமனையே. திருவிக்கிரமனையே.
திருவிக்கிரமன் செந்தாமரை கண்.
திருவிக்கிரமன் செந்தாமரை கண். திருவிக்கிரமன் செந்தாமரை கண். திருவிக்கிரமன் செந்தாமரை கண்.
எம்மான் என் செங்கனிவாய்.
எம்மான் என் செங்கனிவாய். எம்மான் என் செங்கனிவாய். எம்மான் என் செங்கனிவாய்.
உருவில் பொலிந்த வெள்ளை பளிங்கு நிறத்தனன்.
உறவில் பொலிந்த வெள்ளை பளிங்கு நிறத்தனன். உறவில் பொலிந்த வெள்ளை பளிங்கு நிறத்தனன். உறவில் பொலிந்த வெள்ளை பளிங்கு நிறுத்தனன்.
நிறத்தனன்.
நிறத்தனன்.
என்ன என்னென்னு.
நிறத்தனன். என்னென்ன என்னென்ன என்னென்ன.
உள்ளிப் பரவிப் பணிந்து.
உள்ளி பரவி பணிந்து. உள்ளி பரவி பணிந்து. உள்ளி பரவி பணிந்து.
பல்லூழி ஊழி நின் பாத பங்கயமே.
பல் ஊழி ஊழி நின் பாத பங்கயமே. பல் ஊழி ஊழி நின் பாத பங்கயமே. பல் ஊழி ஊழி நின் பாத பங்கயமே.
மருவித்தொழும் மனமே தந்தாய்.
மருவித்தொழும் மனமே தந்தாய். மருவித்தொழும் மனமே தந்தாய். மருவித்தொழும் மனமே தந்தாய்.
வல்லைகாண் என் வாமனனே.
வல்லை காண் என் வாமனனே. வல்லை காண் என் மா வாமனனே. வல்லை காண் என் மாமனனே.
வாமனன் என் மரதக வண்ணன்.
வாமனன் என் மரகத வண்ணன். வாமனன் என் மரகத மரதக வண்ணன். வாமனன் என் மரதக வண்ணன்.
தாமரை கண்ணினன் காமனை பயந்தாய்.
தாமரை கண்ணினன் காமனை பயந்தாய். தாமரை கண்ணினன் காமனை பயந்தாய். தாமரை கண்ணினன் காமனை பயந்தாய்.
என்னென்னு உன் கழல்.
என்னென்ன உன் கழல். என்னென்ன உன் கழல். என்னென்ன உன் கழல்.
பாடியே பணிந்து.
பாடியே பணிந்து. பாடியே பணிந்து. பாடியே பணிந்து.
தூமனத்தனனாய்.
தூமனத்தனனாய். தூமனத்தனனாய். தூமனத்தனனாய்.
பிறவித்துழதி நீங்க.
பிறவித்துழதி நீங்க பிறவித்துழதி நீங்க பிறவித்துழதி நீங்க.
என்னை தீமனம் கெடுத்தாய்.
என்னை தீமனம் கெடுத்தாய் என்னை தீமனம் கெடுத்தாய் என்னை தீமனம் கெடுத்தாய்.
உனக்கென் செய்கேன் என் சிறீதரனே.
உனக்கென் செய்கேன் என் சிறீதரனே உனக்கென் செய்கேன் என் சிறீதரனே உனக்கென் செய்கேன் என் சிறீதரனே.
சிறீதரன் செய்ய தாமரை கண்ணன்.
சிறீதரன் செய்ய தாமரை கண்ணன் சிறீதரன் செய்ய தாமரை கண்ணன் சிறீதரன் செய்ய தாமரை கண்ணன்.
என்னென்னு இராப்பகல் வாய்வெறி.
என்னென்ன இராப்பகல் வாய்வெறி என்னென்ன இராப்பகல் வாய்வெறி என்னென்ன இராப்பகல் வாய்வெறி.
அலமந்து கண்கள் நீர் மல்கி.
அலமந்து கண்கள் நீர் மல்கி அலமந்து கண்கள் நீர் மல்கி அலமந்து கண்கள் நீர் மல்கி.
வெவ்வுயிர்த்துயிர்த்து.
வெவ்வுயிர் துயிர்த்து வெவ்வுயிர் துயிர்த்து வெவ்வுயிர் துயிர்த்து.
மரீஇய தீவினை மாள இன்பம் வளர.
மரீஇய தீவினை மாள இன்பம் வளர மரீஇய தீவினை மாள இன்பம் வளர மரீஇய தீவினை மாள இன்பம் வளர.
வைகல் வைகல் இரீஇ.
வைகல் வைகல் இரீஇ வைகல் வைகல் இரீஇ வைகல் வைகல் இரீஇ.
உன்னை என்னுள் வைத்தனை.
உன்னை என்னுள் வைத்தனை உன்னை என்னுள் வைத்தனை உன்னை என்னுள் வைத்தனை.
என் இருடி கேசனே.
என் நிருடி கேசனே என் நிருடி கேசனே என் நிருடி கேசனே.
இருடி கேசன் எம்பிரான்.
இருடி கேசன் எம்பிரான் இருடி கேசன் எம்பிரான் இருடி கேசன் எம்பிரான்.
இலங்கை அரக்கர் குலம்.
இலங்கை அரக்கர் குலம் இலங்கை அரக்கர் குலம் இலங்கை அரக்கர் குலம்.
முருடு தீர்த்த பிரான் எம்மான்.
முருடு தீர்த்த பிரான் எம்மான் முருடு தீர்த்த பிரான் எம்மான் முருடு தீர்த்த பிரான் எம்மான்.
அமரர் பெம்மான் என்னென்னு.
அமரர் பெம்மான் என்னென்ன அமரர் பெம்மான் என்னென்ன அமரர் பெம்மான் என்னென்ன.
தெருடியாகில் நெஞ்சே.
தெருடியாகில் நெஞ்சே தெருடியாகில் நெஞ்சே தெருடியாகில் நெஞ்சே.
வணங்கு திண்ணம் அரியறிந்து.
வணங்கு திண்ணம் மறியறிந்து வணங்கு திண்ணம் மறியறிந்து வணங்கு திண்ணம் மறியறிந்து.
மருடியேலும் விடேல் கண்டாய்.
மருடியேலும் விடே கண்டாய் மருடியேலும் விடே கண்டாய் மருடியேலும் விடே கண்டாய்.
நம்பி பற்பநாபனையே.
நம்பி பற்பநாபனையே நம்பி பற்பநாபனையே நம்பி பற்பநாபனையே.
பற்பநாபன்
பற்பநாபன் பற்பநாபன் பற்பநாபன்.
உயர்வர உயரும் பெரும் திரளோன்.
உயர்வர உயரும் பெருந்திரலோன் உயர்வர உயரும் பெரும் திரளோன் உயர்வர உயரும் பெரும் திரளோன்.
எற்பரன் என்னையாக்கிக் கொண்டு.
எற்பரன் என்னையாக்கிக் கொண்டு எற்பரன் என்னையாக்கிக் கொண்டு எற்பரன் என்னையாக்கிக் கொண்டு.
எனக்கே தன்னை தந்த கற்பகம்.
எனக்கே தன்னை தந்த கற்பகம் எனக்கே தன்னை தந்த கற்பகம் எனக்கே தன்னை தந்த கற்பகம்.
என் அமுதம் கார்முகில் போலும்.
என் அமுதம் கார்முகில் போலும் என் அமுதம் கார்முகில் போலும் என் அமுதம் கார்முகில் போலும்.
வேங்கட நல்வெற்பன்.
வேங்கட நல்வற்பன் வேங்கட நல்வற்பன் வேங்கட நல்வற்பன்.
விசும்போர் பிரான்.
விசும்போர் பிரான் விசும்போர் பிரான் விசும்போர் பிரான்.
எந்தை தாமோதரனே.
எந்தை தாமோதரனே எந்தை தாமோதரனே எந்தை தாமோதரனே.
தாமோதரனை தனி முதல்வனை.
தாமோதரனை தனி முதல்வனை தாமோதரனை தனி முதல்வனை தாமோதரனை தனி முதல்வனை.
ஞாலமுண்டவனை.
ஞானமுண்டவனை ஞாலமுண்டவனை ஞாலமுண்டவனை.
ஆமோதரமறிய.
ஆமோதரமறிய ஆமோதரமறிய ஆமோதரமறிய.
ஒருவர்க்கென்னே தொழும் அவர்கள்.
ஒருவர்க்கென்னே தொழுமவர்கள் ஒருவர்க்கென்னே தொழுமவர்கள் ஒருவர்க்கென்னே தொழுமவர்கள்.
தாமோதரன் உருவாகிய.
தாமோதரன் உருவாகிய தாமோதரன் உருவாகிய தாமோதரன் உருவாகிய.
சிவர்க்கும் திசை முகர்க்கும்.
சிவர்க்கும் திசை முகர்க்கும் சிவர்க்கும் திசை முகர்க்கும் சிவர்க்கும் திசை முகர்க்கும்.
ஆமோதரமறிய.
ஆமோதரமரிய ஆமோதரமரிய ஆமோதரமரிய.
எம்மானை என்னாழி வண்ணனையே.
எம்மானை என்னாழி வண்ணனையே எம்மானை என்னாழி வண்ணனையே எம்மானை என்னாழி வண்ணனையே.
வண்ண மாமணிச் சோதியை.
வண்ண மாமணி சோதியை வண்ண மாமணி சோதியை வண்ண மாமணி சோதியை.
அமரர் தலைமகனை.
அமரர் தலைமகனை அமரர் தலைமகனை அமரர் தலைமகனை.
கண்ணனை நெடுமாலை.
கண்ணனை நெடுமாலை கண்ணனை நெடுமாலை கண்ணனை நெடுமாலை.
தென்குருகூர் சடகோபன்.
தென்குருகூர் சடகோபன் தென்குருகூர் சடகோபன் தென்குருகூர் சடகோபன்.
பண்ணிய தமிழ் மாலை.
பண்ணிய தமிழ் மாலை பண்ணிய தமிழ் மாலை பண்ணிய தமிழ் மாலை.
ஆயிரத்துள் இவை பன்னிரண்டும்.
ஆயிரத்துள் இவை பன்னிரண்டும் ஆயிரத்துள் இவை பன்னிரண்டும் ஆயிரத்துள் இவை பன்னிரண்டும்.
பன்னிர் பன்னிரு நாமப் பாட்டு.
பன்னிர் பன்னிரு நாமப்பாட்டு பன்னிர் பன்னிரு நாமப்பாட்டு பன்னிர் பன்னி பன்னிர் பன்னிரு நாமப்பாட்டு.
அண்ணல் தாள் அணைவிக்குமே.
அண்ணல் தாள் அணைவிக்குமே அண்ணல் தாள் அணைவிக்குமே அண்ணல் தாள் அணைவிக்குமே.
கேசவன் நாரணன் மாதவன்.
கேசவன் நாரணன் மாதவன் கேசவன் நாரணன் மாதவன் கேசவன் நாரணன் மாதவன்.
கோவிந்தன் விட்டு மதுசூதன்.
கோவிந்தன் விட்டு மதுசூதன் கோவிந்தன் விட்டு மதுசூதன் கோவிந்தன் விட்டு மதுசூதன்.
திரிவிக்கிரமன் வாமனன் ஸ்ரீதரன்.
திருவிக்கிரமன் வாமனன் சிறீதரன் திருவிக்கிரமன் வாமனன் சிறீதரன் திருவிக்கிரமன் வாமனன் சிறீதரன்.
இருடீகேசன் பற்பநாபன் தாமோதரன்.
இருடீகேசன் பற்பநாபன் தாமோதரன் இருடீகேசன் பற்பநாபன் தாமோதரன் இருடீகேசன் பற்பநாபன் தாமோதரன்.
வண்ண அணைவது.
வண்ண அணைவது வண்ண அணைவது வண்ண அணைவது. அடியன்மா.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.